இங்க பாருடி, கல்யாணம் ஆச்சா பிறந்த வீட்டுக்கு போய் தங்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இதுக்கப்புறம் போனோமா 2 நாள் இருந்தோமா வீட்டை பார்த்து வந்தோமான்னு இருக்கணும். நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டுறதுக்கு தான் ஒருத்தன் இருக்கானே நினைச்சுக்கிட்டு எங்கேயும் அங்கேயும் இருந்துராத. வேற ஏன் புள்ள உன் மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் நீ சொல்றதுக்கு எல்லாம் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருக்கான். அவன் அப்படி உன் மனசு கோணாம நடந்துக்கிறானா நீ அவனை புரிஞ்சு நடந்துக்க பாரு. ஏன் சொல்றேன்னு புரியுதா உனக்கு? பார்த்துக்கிட்டு தான் இருக்க எல்லாத்தையும். அவன் என்னன்னா ராத்திரி ஏன்னா வெளியே வந்து தூங்குறதும் போறதுமா இருக்கான். நீ என்னன்னா எனக்கு என்னன்னு எதை பத்தியுமே கண்டுக்காம உன் போக்குல இருக்க. சரி, இதுலலாம் இப்ப நாம எதுவும் தலையிடக்கூடாது, எல்லாம் நாள் ஓட ஓட சரியாகும்னு நானும் பார்த்துட்டு இருக்கேன். அதனாலதான் சொல்றேன், புரிஞ்சு நடந்துக்க. என்னடா இவ இருந்துகிட்டு இப்படி எல்லாம் பேசுறாளேன்னு நினைக்கிறியா? இல்ல, நீ எதுவும் நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா சொல்ல வேண்டியதை நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் எப்படியோ அந்த கதையெல்லாம் தேவை கிடையாது. அதை பத்தி எங்க புள்ளையே எதுவும் கேட்கலன்றப்போ நாங்களும் இனி அதை பத்தி எதுவும் பேச போறது கிடையாது. நாங்களும் அவனுக்கு பொண்ணுக்காக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு பார்க்காத இடம் கிடையாது. அப்படியே பொண்ணெல்லாம் பார்த்து எல்லாம் கை கூடி வர நேரமா பார்த்து எனக்கு பிடிக்கலன்னு வேணான்னு தட்டி கழிச்சிருவான். இவன் இப்படியே எத்தனை நாளைக்கு தான் இருக்க போறானோன்னு நாங்க அழுது கலைக்காத நாள் கிடையாது. என்னவோ கடைசியா இப்ப அவன் மனம் போன போக்குலயே அவன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டான். என்னடா நம்ம பாட்டிக்காரி அதிகம் பேசுறாளே இப்படி மனசு கஷ்டப்படுத்துற மாதிரின்லாம் நினைக்காத. அவ்வளவும் உனக்கு புரியணுமேன்றதுக்காக தான் சொல்றேன். உன் மாமனை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாதது இல்லையே. நீ எப்ப எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அவனை வேணான்னு போனியோ அந்த நிமிஷம் என் புள்ள நினைச்சிருந்தா கூட இந்நேரம் யாரையாவது கல்யாணம் கட்டி அவன் பேருக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்திருக்கலாம். ஆனா இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் என்ன சூழ்நிலையா வேணா இருக்கட்டுமே, நீ தான் வேணும்னு உன்னை கல்யாணம் பண்ணிருக்கானா, அப்ப அவன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு நீயே யோசிச்சு பாரு. அதனால என்னவோ நடந்ததெல்லாம் யோசிச்சுக்கிட்டு உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அவனையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத. ஏன் புள்ளன்றதுக்காகலாம் சொல்லல, உண்மையாவே அவன் அவ்வளோ பொறுமையான புள்ள. அப்படி இவ்வளோ தூரம் அவன் உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உனக்காக விட்டு கொடுத்து போறானா, நீ அவன் மனசு புரிஞ்சு கொஞ்சம் நடந்துக்க பாரு. சொன்னதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் விட்டுட்டு இனி அவன் கூட சந்தோஷமா வாழ்க்கை எப்படி கொண்டு போறதுன்னு மட்டும் யோசி.
என்னாச்சு, இன்னும் கிளம்பலையா?
என்னடா கிளம்பிட்டியா?
ஆ ஆ கிளம்பிட்டோம்மா. என்னம்மா கிளம்பலாம்ல?
ஆ கிளம்பலாம். இங்க பாருடா.
ஆ என்னம்மா?
இங்க பாருடா, அவ ஏதோ சொல்றான்னு அவ பேச்சை கேட்டு நீயும் தலையாட்டிட்டு இருக்காத. போனோமா இருந்தோமான்னு அவளை கையோட கூட்டிட்டு வர பாரு. அவ சொல்றான்லாம் கேட்டுக்கிட்டு எங்கேயும் அங்கேயே விட்டுட்டு வந்துடாத. அப்புறம் என்னைக்குதான் இங்கெல்லாம் இருந்து பழகுறது?
என்னாச்சுமா, அம்மா எதுவும் சொன்னாங்களா?
ஆ அதெல்லாம் இல்லை. சரிடா, அப்பா முன்னாடி இருக்காரு, அவர்கிட்ட பார்த்து சொல்லிட்டு போங்க. எனக்கு கொஞ்சம் பின்னாடி வேலை இருக்கு, நான் போய் பார்க்கறேன்.
ஆ சரிம்மா. என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கு முகம்? அம்மா எதுவும் சொன்னாங்களா? சொல்லு வெண்பா, உன்கிட்ட தான் கேக்குறேன்.
ஆ இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லையே, இந்த புடவையில அவ்வளோ அழகா இருக்க. ஆனா முகம் மட்டும் என்னமோ போல சோகமா இருக்க மாதிரி இருக்கு.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் போயிட்டு பேகை கொண்டு வரேன், கிளம்பலாம்.
சரி, போய் எடுத்துட்டு வா. வாங்க வாமா. ஆ வரும் மாமா.
ஹேய் வாயாடி, சித்தியை பார்க்க வந்துட்டீங்களா? சித்தியை மிஸ் பண்ணீங்களாடி தங்கம்? பாருங்கம்மா, நான் சொன்னேன்ல, கண்டிப்பா என்ன மிஸ் பண்ணிருப்பா, வந்ததும் என்னதான் தேடுவான்னு. நான் சொன்ன மாதிரியே பண்ற பாருங்க. செல்லம், சித்தி கிட்ட வரீங்களா?
சரி சரி, அதெல்லாம் உள்ள போய் பேசிக்கலாம். வாசல்ல நிக்க வச்சு பேசிக்கிட்டு. ராணி உள்ள கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க. இப்படி மூணு பேத்தையும் பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு என் பிள்ளைங்க மூணு பேத்தையும் பார்க்கும்போது.
நினைச்சேன்டா, என்னடா இந்த அட்மின் நம்மள ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு ஜாலியா இருந்துட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாங்களேன்னு பார்த்தேன். அப்படியெல்லாம் நம்மள அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டாங்களேன்னு நினைச்சேன். இந்த வந்துட்டல்ல போன்ல. டேய் என்ன அவ்வளோ கொடுமைக்காரனடா? வேற பின்ன ஒரு மனுஷனை கொஞ்ச நெஞ்ச பாடடப்படுத்தி எடுக்கிற நீ. டேய் மதனு, என்னடா நீ இப்படி பேசுற? உரிமை இருக்க இடத்துல தானடா அவ்வளவும் நடக்கும். அதானே, ஏதாவது கேட்டா இந்த மாதிரி பஞ்ச் டைலாக்கா பேசி வாயை அடிச்சிரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்கு நீ கால் பண்ணிருக்க? அது ஒன்னும் இல்லடா, உன் மேல வேற நான் பாசம் அதிகமா வச்சிருக்கனா, அதான் என்னடா நம்ம பையன் மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு தகவலும் இல்லாம இருக்கானே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் போன் அடிக்க வேண்டியதா இருக்கு. அடேங்கப்பா. ஆ அப்புறம்?
டேய், நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட கட்டாத என்ன? ஒழுங்கா எதுக்கு கால் பண்ணேன்னு விஷயத்துக்கு வா.
அட, எப்படி மதனு நீ இவ்ளோ ஷார்ப்பா இருக்க? அது ஒண்ணும் இல்லடா, ஒரு சின்ன உதவி.
என்னது உதவியா? ஆளை விடுறா சாமி. திரும்பவும் கிஃப்ட கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு எதையும் தூக்கிட்டு என்கிட்ட வராத சொல்லிட்டேன்.
டேய் டேய் டேய், தொட நடுங்கி பயப்படாதடா.
ஆமா, இவரு பெரிய சூரப்புலி இல்ல. வேற என்னடா பண்ணணும்?
அது ஒண்ணும் இல்ல, கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சுல்ல.
அதான் தெரியுமேடா, அதுக்கு என்ன இப்ப?
ஒண்ணும் இல்ல சீனியர்.
எது சீனியரா?
வேற எனக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சிட்டல, அப்ப நீ எனக்கு சீனியர் தானே?
அது சரி, விஷயத்துக்கு வாடா.
அது கல்யாணத்துக்கு வேற இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதான் என்னென்ன பண்ணணும்னு இப்பயே பிளான் பண்ணணும்ல.
டேய் என்னடா ஏதோ ஒரு மார்க்கமா பேசுற?
ஆமா மதனு, நானே ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கேன். அதை கிளியர் பண்ணலாம் தான் உனக்கு கால் பண்ணனே.
அதான் ஆக மொத்தம் உனக்கு டவுட் கிளியர் பண்ணணும்னா கடைசியில நான் பைத்தியக்காரனா தான் அலையணும். சரி என்னன்னு சொல்லுடா.
அது ஒண்ணும் இல்ல மதனு.
ஒண்ணும் இல்லையா? அதுக்காடா இந்த இல இழுத்துட்டு கிடக்க? போனை வச்சுட்டு வேற எதுவும் வேலை இருந்தா பாரு போ.
டேய் மொத என்ன சொல்ல விடுடா.
சரி சீக்கிரம் சொல்லி தொலைடா.
அது ஒண்ணும் இல்ல மதனு, எனக்கும் ஐஷுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குவா குவான்னு ஒண்ணு வரும்ல.
எது வாத்தா?
டேய் என்ன ஓட்டுறியா?
வேற குவா குவானா வாத்து தானடா கத்தும்.
டேய் வாத்து இல்லடா மடையா, குழந்தைடா.
குழந்தையா?
ஆமாண்டா, அதுலதான் எனக்கு பெரிய சந்தேகமே.
அதுல இப்ப என்னடா உனக்கு சந்தேகம்?
இல்லடா, குழந்தை பாட்டுக்கும் எங்கேயாவது 10 மாசத்துல திடுதுப்புன்னு பிறந்துடுச்சுன்னா.
என்ன திடுதுப்புன்னு பிறக்க போதா? என்ன உளறிட்டு இருக்கான் இவன்?
ஆமாண்டா, அப்ப குழந்தைய தூக்கிட்டு வந்து டாக்டர் என் கையில கொடுக்கும்போது ஒரு அப்பாவா அந்த இடத்துல நான் என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியாம தத்தளிக்க கூடாதுல்ல.
ஐயோ என்னடா ஆச்சு உனக்கு? மந்திரிச்சு விட்ட மாதிரி உளறிட்டு கிடக்க. குழந்தைக்கெல்லாம் பேர் வைக்கிறது நல்ல நாள் பார்த்து பெரியவங்களா வைப்பாங்க. அதுல உனக்கு என்னடா பிரச்சனை?
நோ நோ நோ, அதெல்லாம் இல்லடா. என் குழந்தைக்கு நான் இப்பவே பேர் செலக்ட் பண்ணி ஆகணும். அதான் என்ன பேர் வைக்கலான்னு ஒரு நல்ல ஐடியாவா குடுறா.
இவன் தெளிவாதான் இருக்கானா இல்ல நம்மள பைத்தியக்காரனாக்க ட்ரை பண்றானா? டேய் முத கல்யாணம் முடியட்டும்டா, அதுக்கப்புறம் குழந்தை அதுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் யோசிக்கலாம்.
அதெல்லாம் இல்லடா, எனக்கு இப்பவே யோசிச்சாகணும்.
டேய் ஒரு அளவுக்கு இருக்கலாம்டா, அதுக்குன்னு இவ்ளோ பொறுப்பு பருப்பு துவையலாலாம் இருக்க கூடாது.
டேய், இப்ப சொல்ல போறியா எப்படி? தெய்வமே, என்னடா பண்ணணும் இப்போ உனக்கு? ஹா, அப்படி கேளு. இப்ப கேட்டியே, இது சரியான கேள்வி. இங்க பாருடா, நான் இப்ப என்னோட பாப்பாக்கு பேர் வைக்கணும். ஆனா அந்த பேரு இது வரைக்குமே யாருமே வைக்காத ஒரு பேரா இருக்கணும், டிஃப்ரெண்டா இருக்கணும். யாராவது என் குழந்தையோட பேரை கேட்கும்போது அச்சச்சோ இப்படி ஒரு பேரான்னு கேக்குறவங்க எல்லாம் ஷாக் ஆகணும். அப்படி ஒரு பேரா சொல்லுடா. ஆனா ஒண்ணுடா, பேரு டிஃப்ரெண்டா இருக்கணும் சொல்லிட்டேன். இல்ல எனக்கு புரியல, நீ பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, என்னை யாரும் தேடாதீங்கன்னு எழுதி வச்சுட்டு எங்கேயோ ஓடிடலாம்னு தோணுது. என்ன பண்றது, ஒன்னும் தெரியாத ஒரு அப்பாவி ஜீவனை கல்யாணம் பண்ணி கூட வச்சிருக்கனே, அதுக்காக சும்மா இருக்கேன். டேய், இப்ப சொல்ல போறியா எப்படி? ரொம்ப தான் பண்ற. டேய், இப்ப என்னடா உனக்கு பேர் வைக்கணும் அவ்வளவுதானே? ஆமாண்டா, ஆனா யாரும் வைக்காத பேரா இருக்கணும், அதே சமயத்துல நல்லா இருக்கணும் சொல்லிட்டேன். அவ்வளவுதானே, விடுடா. உலக சரித்திரத்திலே எவனும் இந்த மாதிரி பேரை வச்சிருக்க மாட்டான். பொண்ணு பிறந்தா கமாண்டா, இதை தாண்டா உன்கிட்ட எதிர்பார்த்தேன். சொல்லுடா, பொண்ணு பிறந்தா? பொண்ணு பிறந்தா பொண்ணுன்னு பேர் வைடா. அதே மாதிரி பையன் பிறந்தா பையன்னு பேர் வை. டேய், உனக்கு கொல்ல போறேன் பாரு. நீ தானடா யாரும் வைக்காத பேரை கேட்ட. எப்படி எவ்வளவு டிஃப்ரெண்டா யோசிச்சிருக்கும் பாத்தியா? டேய், பேசாம கால் கட் பண்ணிட்டு போயிடு, வாயில இருந்து எதுவும் கேட்டுக்கிட்டு போயிடாத.
அம்மா, ஏம்மா நீ இப்படி இருக்க? ஏண்டி எப்படி இருக்காங்க? இப்பதான் 12வது பரீட்சை முடிய இருக்கும்போது அவ்வளோ பொருளையும் சொல்ல சொல்ல கேட்காம எல்லாத்தையும் புதுசா வாங்கினா. பேக்ல இருந்து பரிச்சட்டையில இருந்து லஞ்ச் பேக்ல இருந்து எல்லாத்தையும் புதுசா வாங்கி வச்சிருக்கா. அதெல்லாம் எங்கடி கொண்டு ஏறிய? இப்ப முத நாள் காலேஜ் போற, அவ்வளவும் புதுசா வேணும்னு வந்து நிக்கிற. அம்மா, ஏம்மா நீ இப்படி இருக்க? எல்லாருமே ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போகும்போது அப்படிதானம்மா வருவாங்க. லஞ்ச் பேக் எல்லாம் கூட வேண்டாமா, ஆனா எனக்கு பேக் அப்புறம் இன்னும் ஒரு சில பொருள்லாம் புதுசா தான் வேணும். ஆமா, இவ பெரிய மகாராணி இல்ல, ஒரு வாட்டி பயன்படுத்தின பொருளை திரும்ப பயன்படுத்த மாட்டா. ஒழுங்கா இதை இருந்து எடுத்துக்கிட்டு போனா போ. இல்ல அப்பா பாருங்களேன்பா.
இல்லம்மா, சித்தப்பாக்கு கல்யாணம் இருக்குல்ல, அந்த வேலையா ஆளுக்காலும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடக்கும். உன்னை கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் பொறுமையா பார்த்து வாங்கி தர அளவுக்குலாம் இப்ப நேரம் இல்லல்ல. அதனால இப்போதைக்கு இதை எடுத்துக்கிட்டு போ, அப்புறம் வாங்கிப்போம்.
அதெல்லாம் முடியாதுப்பா. ஏண்டி கோவத்தை கிளப்பாத. அந்த பேக் என்ன ஒரு 2 முறை இந்த ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிருப்பியா? அம்மா, அது ஸ்கூல் பேக்மா, காலேஜ் போறதுக்கெல்லாம் அது செட் ஆகாது. நான் என்ன இப்ப ஸ்கூலா படிக்கிறேன், காலேஜ் வந்துட்டேன்ல. ஏன் இப்ப என்ன 2 கொம்பு முளைச்சுக்கிச்சா உனக்கு? அம்மா, நீங்க கூட வர தேவையில்லம்மா. நாளைக்கு காயத்ரி ஷாப்பிங் தான் போறா, நான் அவ கூட போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
என்னம்மா நீ? சரி, எவ்வளவு ஆகும் அதுக்கெல்லாம்?
ஒரு 4000 இருந்தா போதும்பா.
சரி, நாளைக்கு போகும்போது வாங்கிட்டு போ.
அப்பாதான் அப்பாதான். Thanks பா.
அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா பார்த்து கவனமா போயிட்டு வரணும்.
ஓகேப்பா, அதெல்லாம் நான் பார்த்து போயிட்டு வந்துருவேன்.
இப்ப எதுக்குங்க நீங்க அவளுக்கு பணம் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டீங்க?
ஏன் வடிவு, அவதான் ஏதோ காலேஜ் போனோம், அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாளே.
ஆமாங்க, இந்த மாதிரி கேக்குறப்பெல்லாம் பணத்தை கொடுத்து இந்த வீட்ல இருக்க அவ்வளவு பேரும் இந்த பிள்ளைங்களை கெடுத்து வச்சிருக்கீங்க.
இப்ப எதுக்கு நீ இப்படி கிடந்து கத்துற? படிக்கிற விஷயமா தானே கேக்குறா.
ஆமா, அதுக்கு கேக்குறா இதுக்கு கேக்குறான்னு இப்படியே செல்லம் கொஞ்சுங்க. கடைசியில என்னைக்காவது ஒரு நாள் எல்லாத்துக்கும் தான் நம்ம வீட்டுல தலையாட்டுறாங்களேன்னு யாரையாவது கூட்டிட்டு வந்து நிறுத்த போறா, அன்னைக்கு தெரியும்.
என்ன பேசுற அறிவு இல்லாம?
இல்லங்க.
வாய மூடு. பிள்ளைங்க இருக்க நேரத்துல இந்த மாதிரி பேசி தொலையாத. அதெல்லாம் எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஏண்டா என்னாச்சு? ரெண்டு பேரும் தங்குறேன்னு தானே வந்தீங்க, எதுக்கு இப்ப வந்ததுக்குள்ள கிளம்புறேங்கிற?
அதான் ஏன் அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்க? எதுவும் வேலை வந்துருச்சா என்ன?
உண்மையை சொன்னா இவங்க சங்கடப்படுவாங்க. இன்னைக்கு நைட்டு நாம இங்க தங்குற மாதிரி இருந்தா வெண்பா சங்கடப்படுவா. பேசாம வேலை இருக்குன்னே சொல்லிருவோம். ஆமா மாமா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு. வெண்பாவும் குழந்தையும் கூட இங்க இருக்கட்டும். நான் முடிச்சிட்டு நாளைக்கு காலைல வரேன்.
ஏன் ராஜா, நான் நேத்து ஊர்ல இருந்து கிளம்பும் போதே சொல்லிட்டு தானே வந்தேன், எந்த வேலையா இருந்தாலும் முடிச்சுக்கிட்டு வந்தா போதும்னு. இப்ப பாரு, நான் சொன்ன போலவே காலைல வெண்ணி தண்ணியை ஊத்துன மாதிரி வேலை இருக்குன்னு போறதுக்கு நிக்கிற.
இல்ல, எல்லாத்தையும் முடிச்சிட்டு தான் வந்தேன். ஆனா இப்ப அவசரமா ஒரு வேலை போய் ஆகணும்.
இல்லையே, அங்க இருக்கும்போது எல்லா வேலையும் முடிச்சிட்டு தானே வந்தாரு. ஒருவேளை இங்க இருந்தா நாம எதுவும் சங்கடப்படுவோம்னு கிளம்புறாரோ? அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இருட்டி பொழுது போயிருச்சு. இப்பெல்லாம் எங்கேயும் ஒன்றும் கிளம்ப வேண்டாம். எந்த வேலையா இருந்தாலும் நாளைக்கு போய் பாத்துக்கலாம்.
ஆமா, எனக்கும் என்னவோ ராணி சொல்றதுதான் சரியா படுது. இந்த நேரத்துல ஒண்ணும் எங்கேயும் வெளியே கிளம்ப வேண்டாமே. இருந்துட்டு எந்த வேலையா இருந்தாலும் நாளைக்கு பகல்ல போய் பாத்துக்கலாம்ல.
அதான பிரச்சனையே. நைட்டு இங்க இருந்தா ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்குற மாதிரி வரும். வெண்பா அதுக்கு ஒத்துக்க மாட்டா. எல்லாம் தெரிஞ்சும் நான் இங்க இருந்தேன்னா அவளை வேணும்னே சங்கடப்படுத்துற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, என்ன ஆனாலும் கிளம்புறதுதான் நல்லது. இல்ல இப்ப நேரமும் ஒன்னும் ரொம்ப ஆகிடல. அதெல்லாம் இப்ப கிளம்புனா சரியாதான் இருக்கும். நான் கிளம்புறேன்.
அதான் இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல, இந்த டைம்ல வெளியே போறது அவ்வளோ சரியில்லைன்னு எனக்கும் அதான் தோணுது. அதனால இருங்க, எந்த வேலையா இருந்தாலும் நாளைக்கு போய் பார்த்துக்கலாம்.
என்ன இவ, இவளுக்காக தான் நம்ம கிளம்புறோம்னு சொல்றோம். இவ என்னன்னா இப்படி சொல்றா?
அதான் அவளே சொல்றாளடா, அப்புறம் என்ன?
இல்ல அது
இருங்க, இவ்ளோ பேர் சொல்றோம்ல, அதெல்லாம் காலையில போயிட்டு பாத்துக்கலாம் எந்த வேலையா இருந்தாலும்.
சரி, இந்த முடிவுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
எனக்கு தெரியும் மாமா, என்னால தான் நீங்க இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்றீங்கன்னு. என்னை பத்தி யோசிச்சு எனக்காக இவ்வளோ விட்டு கொடுத்து நடக்கிறீங்க. எனக்கு சங்கடமா இருக்குன்னு உங்களை இந்த நேரத்துல வெளியே அனுப்புற அளவுக்கு நான் ஒன்றும் கல் நெஞ்சுக்காரி இல்லை மாமா. ஒரே ரூம்ல இருந்தாலும் உங்க மனசும் நீங்க எப்படிப்பட்ட கண்ணியமான மனுஷன்னு எனக்கு தெரியும்.
என்ன தங்கம், தூக்கம் வரலையா உங்களுக்கு? என்ன சொல்றா என் தங்கம்?
ஹா, மேடம்க்கு தூக்கம் வரலன்னு சொல்றா. இனி யாரையும் தூங்க விடாம ஒரு வழி பண்ணிடுவா.
ஏன் வெண்பா, உனக்கு தூக்கம் வருதா என்ன? தூக்கம் வந்தா நீ தூங்கு, நான் பாப்பாவை தூங்க வச்சுக்கிறேன்.
ஆ, இல்ல இல்ல, எனக்கு தூக்கம்லாம் வரல.
தூக்கம் வருதா இல்லையான்னு நீ கண்ணை மூடி மூடி திறக்கும் போதே தெரியுது. ஏன் வெண்பா தேவையில்லாம நீயே உன்னை சங்கடப்படுத்திக்கிற? நான் நம்மளோட நிலைமை புரிஞ்சுதான் நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொன்னேன். கிளம்பி இருந்தா இந்நேரம் நான் வீட்டுக்கே கூட போயிருப்பேன். அக்கா மாமாவை கூட ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு நான் கிளம்பியிருப்பேன். ஆனா அதுக்கப்புறம் நீ சொல்றதை கேட்டுதான் சரி நான் இங்க தங்குறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா அப்படி சொல்லிட்டு இப்ப பாரு, எங்க தன்னை மறந்து எங்கேயும் கண்ணை மூடிடுவோமோன்னு பயத்துல இருக்க. ஏமா இதுக்கு நான் கிளம்பி வீட்டுக்கே போயிருப்பேன்ல.
இல்ல மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன ஒண்ணும் இல்ல? ஏன் வெண்பா, இது கூட என்னால புரிஞ்சுக்க முடியாதா என்ன?
இல்ல மாமா, எனக்கு என்னவோ இந்த நேரத்துல உங்களை வெளியே அனுப்புறது அவ்வளவும் சரியா படல, அதான்.
ஆனா இப்ப என்னால நீ இல்ல தூங்காம கஷ்டப்படுற. உன்னை பார்க்கும்போது எங்க உன்னை இங்க இருந்து சங்கடப்படுத்துறமோன்னு எனக்கே கஷ்டமா இருக்கு வெண்பா.
ஆ, அப்படிலாம் இல்லை மாமா. அப்படி உங்களை நினைச்சு நான் பயந்தேன்னா என்னை விட ஒரு பெரிய முட்டாள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. இருந்தாலும் இதுவரை இப்படி ஒரு ரூம்லலாம் இருந்தது இல்லைல்ல, அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ தூங்கு.
மாமா நீங்க?
நான் எங்க போயிட போறேன்? இப்போ நினைச்சாலும் என்னால இந்த ரூமை விட்டு வெளியே போக முடியாது. அப்படியே போனாலும் ஏன் எதுக்குன்னு 1008 கேள்வி வரும். நீ தூங்கு. பாப்பா தான் இப்போதைக்கு தூங்க மாட்டாள்ல, அவளை நான் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கம் வந்துச்சுன்னா அந்த சோஃபால படுத்துக்கிறேன்.
இல்லை மாமா, என்னால் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது. நீங்கள் இங்கே பெட்லேயே தூங்குங்க, நான் வேணும்னா அதில் படுத்துக்கிறேன்.
ஹே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வெண்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ தூங்கு.
மாமா.
சொல்றேன்ல வெண்பா, நீ தூங்கு, நான் பாத்துக்கிறேன். தங்கம், அம்மா தூங்குறாங்கல்ல, சத்தம் போடக்கூடாது என்ன? ஆமாண்டி பட்டு, அம்மா தூங்குறாங்கல்ல, நம்ம சத்தம் போட்டு அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும்ல. அதனால என் தங்கம் அப்பா கிட்ட சமத்த பிள்ளையா இருப்பீங்களா என்ன? என் தங்கம்.
இரவாக நீயும் நிலவாக நானும் நீ இருக்கும் நேரம் வரை உயிர் வாழ்கிறேன்.
முதல் நாள் என் மனதில் விதையாய் நீ இருந்தாய், மறுநாள் பார்க்கையில வனமாய் மாறிவிட்டாய். நாடி துடிப்போடு.